தமிழ்நாடுங்கிற ஒரு வார்த்தை கிடையாது பட்ஜெட்டில்.
முன்னுரிமை 1, உற்பத்தி திறன் என்பது நிலைத்தன்மை வேளாண்மையில் உருவாக்குவது, வேளாண்மை ஆராய்ச்சியை மாற்றுவது, மாற்றங்களை கொண்டு வருவது. நாம் மிகுந்த மறு ஆய்வை கொண்டு வரும். ஆராய்ச்சி, வேளாண் ஆராய்ச்சி கட்டமைப்பு, அதில் உள்ள உற்பத்தி திறனை மேம்படுத்துவதற்கும் வேலை வாய்ப்பை உருவாக்குவதற்கும் பல்வேறு பயிர் வகைகளை மேம்படுத்துவதற்கும் இது உதவும். இதற்காக நிதி துறை ஒதுக்கீடு என்பது சேலஞ்ச் மோடில் தனியார் துறைக்கும் சேர்ந்து வழங்கப்படும். அரசிலிருந்தும் அரசின் வெளியிலிருந்தும் இது கண்காணிக்கப்படும். இந்த ஆராய்ச்சி ஊக்கம் தரப்படும். புதிய வகைகள், புதிய பயிர் வகைகள் வெளியிடப்படும். 109 அதிக உற்பத்தி திறன் கொண்ட பருவநிலை சாதகமான ஒரு பயிர்கள் இவை வெளியிடப்படும். இவை பயிர் செய்வதற்காக விவசாயிகளுக்கு வழங்கப்படும். இயற்கை வேளாண்மை அடுத்த 2 ஆண்டுகளில் 1 கோடி விவசாயிகள் நாடு முழுவதும் அவர்கள் இயற்கை வேளாண்மை முறைக்கு வழிகாட்டப்படுவார்கள். அதற்கான சான்றிதழ் வழங்குவதும் பிராண்டிங் செய்வதும் செய்யப்படும். இதற்காக அறிவியல் நிறுவனங்கள், விருப்பமுடைய கிராம பஞ்சாயத்துக்கள் 10,000 பயோ இன்புட் மையங்கள் அமைக்கப்படும். உயிரி சார்ந்த மையங்கள் அமைக்கப்படும். இந்த இயக்கம் எண்ணெய் வித்துக்களுக்கான இயக்கம், பருப்புகளுக்கான இயக்கம், இதை வலுப்படுத்துவதற்கும் உற்பத்தியை மேம்படுத்துவதற்கும் அதை சேமித்து வைப்பதற்கும் சந்தைப்படுத்துதலுக்கும் இது உதவும். ஒரு உத்தி என்பது இடத்தில் வைக்கப்பட்டிருக்கிறது. அது தற்சார்பு இந்தியாவை உருவாக்குவதற்கு அது கடுகு, வேர்க்கடலை, சோயாபீன், சூரியகாந்தி ஆகியவற்றை உற்பத்தி செய்வதற்கு இது உதவும். வெஜிடபிள் காய்கறி உற்பத்தி மற்றும் அவற்றின் உணவு சங்கிலியை, விநியோக சங்கிலியை வளப்படுத்துவதற்கும் இதை நுகர்வு மையங்களுக்கு கொண்டு செல்வதற்கும் உதவுவோம். விவசாய சங்கங்கள், கூட்டுறவு சங்கங்கள், ஸ்டார்ட் அப்புகள் ஆகியவற்றுக்கு உதவி செய்வோம். அதன் மூலமாக அந்த காய்கறிகள் பாதுகாக்கப்படும். இந்த பூர்வாங்க திட்டத்தின் அடிப்படையில் எம்முடைய அரசு மாநிலங்களுடைய ஒத்துழைப்புடன் டிஜிட்டல் பொது கட்டமைப்பு என்பதை வேளாண்மையில் உருவாக்கும். அதன் மூலம் விவசாயிகள் அவர்களுடைய நிலங்கள் 3 ஆண்டுகளில் இந்த வரம்பிற்குள் கொண்டு வர முடியும். டிஜிட்டல் பயிர் ஆய்வு என்பதும் செய்யப்படும்.
இன்று 400 மாவட்டங்களில் இது செய்யப்படும். 6 கோடி விவசாயிகளினுடைய விவரங்கள், அவர்களுடைய நிலங்களின் விவரங்கள் இதன் கீழ் கொண்டு வரப்படும். இது விவசாய மற்றும் நில பதிவுகளின் கீழ் கொண்டு வரப்படும். மேலும் ஜன் சம்பத் என்கிற அந்த கிசான் கடன் அட்டைகள் வழங்கப்படும். அது 5 மாநிலங்களில் இது முக்கியமாக பின்பற்றப்படும். பட்டு உற்பத்தி மற்றும் ஏற்றுமதி. இந்த பட்டு உற்பத்தி நிலையங்கள் என்பது செய்யப்பட்டு அதற்கு நிதி ஆதரவும் தரப்படும். அதற்கான பட்டு நூல் வளர்ப்பு, அதற்கான வசதிகளும் செய்யப்படும். இது நபார்ட் மூலமாக செய்யப்படும். தேசிய கூட்டுறவு கொள்கை, எங்களுடைய அரசு தேசிய கூட்டுறவு கொள்கை என்பதை கொண்டு வரும். அதற்கு ஒரு ஒட்டுமொத்த வளர்ச்சியை உறுதி செய்வதாக அது கூட்டுறவுத்துறையை வளர்ச்சிக்காக உதவும். அதனுடைய ஊரக வளர்ச்சியை விரைவாக செய்வதற்கும் வேலைவாய்ப்பை உற்பத்தி செய்வதற்கும் பெருமளவில் உற்பத்தி செய்வதற்கும் இந்த கொள்கை வழிவகுக்கும். இந்த ஆண்டு நான் ஒரு மிகப்பெரிய ஒதுக்கீடை செய்திருக்கிறேன். 1.52 லட்சம் கோடி ஒதுக்கியிருக்கிறேன். அது வேளாண்மை மற்றும் வேளாண் சார்ந்த தொழில்களுக்காக ஒதுக்கப்பட்டிருக்கிறது. முன்னுரிமை 2, வேலைவாய்ப்பு மற்றும் திறன் மேம்பாடு. வேலைவாய்ப்புடன் ஒருங்கிணைந்த ஊக்கத்தொகை. 3 திட்டங்களை நம்முடைய அரசு பின்பற்றி வருகிறது. இதிலே வேலைவாய்ப்புடன் சேர்ந்த ஊக்கத்தொகை வழங்கப்படும். இது பிரதமரின் செயல் திட்டமாக இருக்கும். இந்த ஊழியர் வருங்கால வைப்பு நிதியத்தில் சேருவது, முதல் முறையாக சேரும் ஊழியர், அவருக்கான உதவி ஆகியவற்றை இதில் உறுதி செய்யப்படும். முதல் தரத்தில் வருகிற ஊழியர்கள் ஒரு மாத ஊதியம் அனைவருக்கும், புதிதாக வேலை வாய்ப்பில் சேருபவர்களுக்கு, அனைத்து முறை சார்ந்த வேலைகளில் சேருபவர்களுக்கு இது உறுதி செய்யப்படும். நேரடி பயன் விநியோகம் என்பது ஒரு மாத ஊதியம் என்பது முதன்முறை வேலை சேர்பவர்களுக்கு 3 தவணைகளில் கொடுக்கப்படும். இது 15,000 வரை இருக்கும். இந்த தகுதி என்பது 1 லட்சம் ஒரு மாதத்திற்கான ஊதியமாக இருப்பது வரை இது வழங்கப்படும். இதன் மூலம் 210 லட்சம் இளைஞர்கள் பயன்பெறுவார்கள். ஸ்கீம் 2, உற்பத்தி துறையில் வேலை உருவாக்கம். இதன் மூலமாக கூடுதல் வேலை வாய்ப்புகள் உற்பத்தி துறையிலே உருவாக்கும். முதன்முறையாக வேலை செய்ய வருபவர்கள் அவர்களுக்கு ஊக்கத்தொகை வழங்கப்படும். ஒரு குறிப்பிட்ட விகிதத்தில் வழங்கப்படும். அது நேரடியாக ஊழியருக்கும் அவரை வேலையில் அமர்த்துவதற்கும் இருக்க வேண்டும். அது EPFO பங்களிப்பு சார்ந்ததாக இருக்கும். அது முதல் 4 ஆண்டுகளுக்கு வழங்கப்படும். 30 லட்சம் இளைஞர்கள் வேலை வாய்ப்பில் சேருபவர்களுக்கு அவர்களை வேலையில் அமர்த்துபவர்களுக்கும் இது பயன் தருவதாக அமையும். மூன்றாவது திட்டம் ஊழியர்களுக்கான ஆதரவு. இந்த ஊழியர் சார்ந்த திட்டம் என்பது அனைத்து துறைகளிலும் கூடுதல் வேலை வாய்ப்பை உருவாக்கும். அனைத்து கூடுதல் வேலைகளும் 1 லட்சம் ரூபாய் வரையிலான மாதாந்திர ஊதியம் பெறுபவர்கள் இதில் கொண்டு வரப்படுவார்கள். இந்த அரசு என்பது அவர்களுக்கு மீண்டும் 3000 ரூபாய் வரை மாதம் ஒன்றுக்கு 2 ஆண்டுகளுக்கு EPFO பங்களிப்புக்காக ஒவ்வொரு கூடுதல் வேலையாளுக்கும் கொடுக்கும். இதன் மூலமாக கூடுதல் வேலைவாய்ப்பை பெறும் 50 லட்சம் பேர் பயன்பெறுவார்கள். பெண்கள் வேலையில் சேர்வதை மேம்படுத்துவது. நாங்கள் பெண்கள் அதிகமாக வேலையில் சேர வேண்டும் என்பதற்காக வேலை செய்யும் பெண்களுக்கான விடுதிகள், அவர்கள் குழந்தைகளை பாதுகாப்பதற்கான மையங்கள் ஆகியவற்றை அமைக்க இருக்கிறோம். இதன் மூலம் பெண்கள் சார்ந்த திறன் மேம்பாடு திட்டங்கள், அவர்களுக்கான சந்தை தொடர்புகள், அவர்களுடைய சுய உதவி குழுக்களுக்கான அமைப்புகளாக அது இருக்கும். திறன் மேம்பாடு என்பது புதிய மத்திய அரசு ஆதரவிலான திட்டத்தை நான் அறிவிக்கிறேன். இது 4வது திட்டமாக பிரதமரின் திட்டத்தின் கீழ் வருகிறது. அது மாநில அரசுகளோடு சேர்ந்து இந்த திறன் வளர்ப்பு செய்யப்படும். 20 லட்சம் இளைஞர்கள் அடுத்த 5 ஆண்டுகளில் திறன் மேம்பாட்டில் ஈடுபடுவார்கள். 1000 தொழில் பயிற்சி நிலையங்கள் இன்று மேம்படுத்தப்படும். அதிலே வெளியீடு சார்ந்து இருக்க வேண்டும். அதிலே கொடுக்கக்கூடிய திட்டங்களினுடைய மேம்பாடு, அவர்களுடைய தொழில் தேவைகள், புதிய பாடத்திட்டங்கள் வகுக்கப்பட்டு தேவைக்கு ஏற்ப அது கொண்டு வரப்படும். திறன் மேம்பாட்டுக்கான கடன்கள், இந்த நவீன திறன் மேம்பாடு கடன் என்பது 7.5 லட்சம் ரூபாய் வரையில் கடன் வழங்குவதற்கு அரசு சார்ந்த உத்தரவாதத்தின் கீழ் இது வழங்கப்படும். இதன் மூலம் 25,000 மாணவர்கள் ஒவ்வொரு ஆண்டும் இதன் மூலம் பயன்பெறுவார்கள்.
கல்வி திட்ட கடன்கள். நம்முடைய இளைஞர்கள் யாருக்கு தகுதி பெறவில்லையோ, எந்த பயனின் கீழும் எந்த திட்டத்தின் கீழும் பயன் பெறவில்லையோ அவர்களுக்கான ஒரு திட்டம். நாங்கள் ஒரு நிதி திட்டத்தை 10 லட்சம் ரூபாய் வரையிலான கடன்கள், அது உயர் கல்விக்காக அவர்கள் உள்நாட்டு நிலையங்களில் கல்வி நிலையங்களில் சேரும் பொழுது நாங்கள் உதவி செய்வோம். இ வவுச்சர்கள், இதற்காக இ வவுச்சர்கள் கொடுக்கப்படும். 1 லட்சம் மாணவர்களுக்கு ஒவ்வொரு ஆண்டும் வழங்கப்படும். அதில் வருடாந்திர வட்டி சலுகையும் இருக்கும். அது 3% வரை இருக்கும்.
முன்னுரிமை 3, மனிதவளம் மற்றும் சமூக நீதியில் உள்ளடக்கம். அனைவருக்குமான பலன். எங்களது அரசு அனைவருக்குமான, அனைவரையும் உள்ளடக்கிய அனைத்து துறைக்குமான முன்னேற்றத்தில் கவனம் கொண்டுள்ளது. குறிப்பாக விவசாயிகள், பெண்கள், ஏழைகள் ஆகியவர்களுக்கு. இதற்காக அனைத்து தகுதி வாய்ந்த மக்களுக்கும் பல்வேறு திட்டங்கள் மூலமாக கல்வி, சுகாதாரம் உட்பட அனைத்து திட்டங்களும் அவர்களுக்கு வழங்கப்பட்டு அவர்களுக்கு அதிகாரம் அளிக்கப்படும். பொருளாதார நடவடிக்கைகளை முன்னேற்றும் திட்டங்கள் கைவினைஞர்களுக்கு, சுய உதவிக்குழுவில் சேர்ந்தவர்களுக்கு, பட்டியலின பழங்குடியினருக்கு, பெண் தொழில் முனைவோருக்கு, நடைத்தெரு வியாபாரிகளுக்கு ஆகிய பிரதமர் ஸ்வநிதி திட்டம், ஸ்டாண்ட் அப் இந்தியா போன்ற திட்டங்கள் விரிவாக்கப்படும். பூர்வோதயா நாட்டின் கிழக்கு பகுதியில் வசிக்கும் மக்களுக்கு மிகவும் வலிமையான கலாச்சார தொடர்புகள் கொண்டவர்கள், அவர்களுக்கான பூர்வோதயா திட்டம் உருவாக்கப்படுகிறது. அவர்களுக்கான அந்த பகுதிக்கான கிழக்கு பகுதிக்கு பீகார், ஜார்க்கண்ட், மேற்கு வங்காளம், ஒடிஷா மற்றும் ஆந்திர பிரதேசம் ஆகிய மாநிலங்களை உள்ளடக்கிய இந்த பகுதிக்கு சிறப்பு திட்டங்கள் வகுக்கப்படும். இதில் மனிதவளம், உள்கட்டமைப்பு, பொருளாதார வாய்ப்புகள் உருவாக்கம் ஆகியவை இருக்கும். இது அந்த பகுதி மக்களுக்கு விகசித் பாரத், வளர்ச்சியடைந்த இந்தியாவுக்கு அவர்களுக்கு ஊக்கமளிக்கும்.
கயாவில் ஒரு தொழில் முனையம் அமைக்கப்படும். இந்த வழித்தடத்தின் மூலமாக கிழக்கு பகுதியின் தொழில் வளர்ச்சி மேம்படுத்தப்படும். இந்த கயாவில் இருக்கும் இந்த மையம் ஒரு மிகப்பெரிய மாதிரியாக இருக்கும். நமது கலாச்சார பண்டைய கலாச்சார மையங்களின் ஒரு மையமாக இது இருக்கும். அதை இன்றைய பொருளாதாரத்துடன் இணைக்கும் ஒரு மையமாக இது இருக்கும். இதில் வளர்ச்சியும் நமது பழங்கால பண்பாடும் ஒன்றாக இணைக்கப்பட்டு வளர்ச்சியை நோக்கிய பயணம் இருக்கும். சாலை இணைப்பு திட்டங்களும் இதில் இருக்கும். ஒன்று, பட்னா பூர்ணியா விரைவுச் சாலை, பக்சர் பாதல்பூர் விரைவுச் சாலை. 3, போத்கயா, ராஜ்கீர், வைஷாலி மற்றும் தர்பங்கா சாலைகள். 4, கூடுதலான இருவழி சாலை கங்கைக்கு குறுக்கே 26,000 கோடி ரூபாயில் செலவில் இது கட்டமைக்கப்படும். மின் திட்டங்கள் 2400 மெகாவாட் மின் ஆலை பீர்பைந்தேலில் 21,400 கோடி ரூபாய் செலவில் அமைக்கப்படும். புதிய விமான நிலையங்கள், மருத்துவக் கல்லூரிகள், விளையாட்டு உள்கட்டமைப்புகள் ஆகியவை பீகாரில் உருவாக்கப்படும். கூடுதலாக ஒதுக்கீடு என்பது வழங்கப்படும். அதற்கு மூலதன செலவினங்களுக்காக இது ஒதுக்கப்படும். இது பீகார் அரசின் கோரிக்கைக்கு ஏற்ப வழங்கப்படுகிறது. பல்தரப்பு வளர்ச்சி வங்கிகளுக்கான இந்த திட்டம் விரைவுபடுத்தப்படும். ஆந்திர பிரதேஷ் மறுசீரமைப்பு சட்டம். எங்களது அரசு தொடர்ந்து விரிவான முயற்சிகள் எடுத்திருக்கிறது. இந்த சட்டத்தை பாதுகாப்பதற்காக இந்த நடவடிக்கைகள் எடுக்கப்பட்டிருக்கின்றன. நாங்கள் இந்த மாநிலத்துக்கான ஒரு தலைநகர் தேவை என்பதை நாங்கள் அங்கீகரிக்கிறோம். இதன் அடிப்படையில் ஒரு சிறப்பு நிதி உதவி பல்துறை நிறுவனங்களுக்கு வழங்கப்படும். இது நடப்பு நிதியாண்டில் 15,000 கோடி ரூபாய் அவர்களுக்காக ஒதுக்கப்படும். கூடுதலான தொகை வரும் ஆண்டுகளில் வழங்கப்படும்.
எங்களது அரசு நிதி மற்றும் விரைவான நிறைவு என்பது இந்த போலாவரம் திட்டத்தின் இவற்றுக்கான உறுதியை பூண்டிருக்கிறது. இது ஆந்திர பிரதேசத்தின் உயிர் நாடியாக இருக்கிறது. அந்த விவசாயிகளுக்கு இது மிகவும் முக்கியமான திட்டமாகும். இது நமது நாட்டின் உணவு பாதுகாப்புக்கும் முக்கியமானது. இந்த சட்டத்தின்படி, ஆந்திர பிரதேஷ் மறுசீரமைப்பு சட்டத்தின்படி தொழில் வளர்ச்சியை ஊக்கப்படுத்துவதற்காக முக்கியமான உள்கட்டமைப்பு வசதிகளுக்கு நிதி ஒதுக்கப்படும். நீர், மின்துறை, ரயில்வே மற்றும் சாலைக்காக கொப்பர்த்தி நோட் விசாகப்பட்டினம் சென்னை தொழில் வழித்தடத்தில் மற்றும் மொரவக்கல் நோட் ஹைதராபாத் பெங்களூர் வழித்தடத்தில் இவற்றுக்கு வழங்கப்படும். கூடுதல் ஒதுக்கீடு இந்த ஆண்டு மூலதன செலவினங்களுக்காக வழங்கப்படும். இது பொருளாதார வளர்ச்சிக்கு உதவும். பின்தங்கிய பகுதிகளான ராயலசீமா, பிரகாசம், வடக்கு கரையோர ஆந்திரா ஆகியவும் இந்த திட்டத்தின்படி, இந்த சட்டத்தின்படி அவற்றுக்கும் நிதி ஒதுக்கப்படும். பிரதமர் வீட்டு வசதி திட்டம் 3 கோடி கூடுதல் வீடுகள் பிரதம மந்திரி வீட்டு வசதி திட்டத்தின் கீழ் ஊரக மற்றும் நகர்ப்புற பகுதிகளில் வழங்கப்படும். அவற்றுக்கான அறிவிப்புகள் வழங்கப்பட்டிருக்கின்றன. அதற்கு தேவையான ஒதுக்கீடுகளும் வழங்கப்பட்டிருக்கின்றன. பெண்கள் சார்ந்த வளர்ச்சி, மகளிருக்கான வளர்ச்சிக்காக இந்த பட்ஜெட்டில் ஒதுக்கீடு என்பது 3 லட்சம் கோடிக்கும் அதிகமாக ஒதுக்கப்பட்டிருக்கிறது. இது குறிப்பாக பெண்களின் திறன் வளர்ப்புக்காக. இது எதை குறிக்கிறது என்றால், எங்களது அரசின் பெண்களின் பொருளாதாரத்தில் பெண்களின் நிலைக்கு எங்கள் அரசு அளிக்கும் முக்கியத்துவத்தை. பிரதம மந்திரி பழங்குடியினர் திட்டம் என்பது அந்த பழங்குடியினரின் இந்த சமூக பொருளாதார திட்டங்களில் அந்த பழங்குடியினர் அதிகம் வசிக்கும் பகுதிகளில் அந்த குடும்பங்களுக்கு இந்த திட்டங்கள் இறுதி சாமானிய மக்கள் வரை சென்று சேரும் ஒரு திட்டமாக இது அமையும். இது 63,000 கிராமங்களில் 5 கோடிக்கும் அதிகமான மக்களுக்கு இது சென்றடையும். வடகிழக்கு பகுதிகள் அஞ்சலகத்தின் 100க்கும் அதிகமான கிளைகள் வடகிழக்கு பிராந்தியத்தில் அமைக்கப்படும். இதன் மூலம் வங்கி சேவைகள் மேம்படுத்தப்படும். இந்த ஆண்டு 2.66 லட்சம் கோடி ரூபாய் ஊரக வளர்ச்சிக்காக ஒதுக்கியிருக்கிறேன். இதில் ஊரக உள்கட்டமைப்பும் அடங்கும். முன்னுரிமை 4, உற்பத்தி மற்றும் சேவைகள். MSMEக்களுக்கான ஆதரவு இதில் இருக்கும். சிறப்பு கவனம் இந்த சிறு குறு தொழில்களுக்கு வழங்கப்பட்டிருக்கிறது. குறிப்பாக தொழிலாளர்கள் அதிகமாக தேவைப்படும் துறைகளில் இதில் ஒழுங்குமுறை மாற்றங்கள் கொண்டு வரப்பட்டிருக்கின்றன. தொழில்நுட்ப வசதிகளுக்கான ஆதரவு வழங்கப்படுகிறது. அவர்களுக்கு சர்வதேச ரீதியில் அவர்கள் போட்டியிடும் திறன் வளர்க்கப்படும். கடன் உத்தரவாத திட்டம் உற்பத்தி துறையில் MSME நிறுவனங்களுக்கு வழங்கப்படும். கடன்களை இந்த உபகரணங்கள் வாங்குவதற்கான அடமானம் இல்லாத கடன் வழங்கும் இந்த திட்டம், கடன் உத்தரவாத திட்டம் அறிமுகப்படுத்தப்படும். இந்த திட்டத்தின்படி கடன் அபாயங்களையும் உள்ளடக்கியதாக இருக்கும். சுயநிதி ஒரு ஒரு விண்ணப்பதாரருக்கும் இதற்கான 100 கோடி ரூபாய்க்கான கடன் உத்தரவாதம் வழங்கப்படும். இந்த கடன் தொகை அதிகமாகவும் இருக்கலாம். கடன் வாங்குபவர் ஒரு உத்தரவாத தொகை செலுத்த வேண்டும். வருடாந்திர தொகையும் செலுத்துவதன் மூலமாக இந்த கடன் தொகை குறைக்கப்படும். பொதுத்துறை வங்கிகள் அவர்கள் தங்கள் திறன்களை வளர்த்து கொண்டு இந்த MSME நிறுவனங்களுக்கு அவர்களே கடன் வழங்க முடியும். அவர்கள் முன்வந்து இந்த வளர்ச்சியில் ஈடுபடுவார்கள். இந்த MSME நிறுவனங்களின் இந்த அவர்களின் டிஜிட்டல் ஃபுட்பிரிண்ட்ஸின் அடிப்படையில் அவர்களுக்கான புள்ளிகள் வழங்கப்படும். இது மரபு சார்ந்த மதிப்பீட்டு முறை இதன் மூலமாக மாற்றப்படுகிறது. அவர்களின் சொத்து மற்றும் விற்றுமுதலின் அடிப்படையில் இருந்த இந்த மரபு சார்ந்த விதம் இப்பொழுது மாற்றப்படுகிறது. அவர்கள் இதன் மூலமாக முறை சார்ந்த கணக்கு அமைப்புக்குள் வருகிறார்கள். அவர்களின் சிக்கலான நேரங்களில் அவர்களுக்கு ஆதரவு. இது ஒரு புதிய நெறிமுறை உருவாக்கப்பட்டிருக்கிறது. வங்கியின் கடன் அவர்களின் சிக்கலான நேரங்களிலும் அவர்களுக்கு தொடர்ந்து வழங்கும் ஒரு திட்டம் இது.
அவர்களின் கட்டுப்பாட்டுக்கு அப்பாற்பட்ட காரணங்களுக்காக அவர்களுக்கு ஏற்படும் சிக்கல்களிலிருந்து அவர்களை மீட்பதற்காகவும் தொடர்ந்து அந்த கடனை அவர்கள் பெறுவதற்காகவும் இது வழங்கப்படுகிறது. இது ஒரு அரசு சார்ந்த நிதியிலிருந்து வழங்கப்படும். முத்ரா கடன்களின் வரம்புகள் நீட்டிக்கப்படும். இப்பொழுது 10 லட்சம் இருப்பது 20 லட்சமாக உயர்த்தப்படுகிறது. ஏற்கனவே கடன் பெற்று அவர்கள் முந்தைய கடன்களை திரும்ப செலுத்தி இருந்தால் அவர்களுக்கான ஊக்கமாக இது இருக்கும். எம்எஸ்எம்இக்கள் தங்கள் செயல்பாட்டு மூலதனத்தை அதிகப்படுத்துவதற்காக அவர்களுக்கான விற்றுமுதல் வரம்பை 500 கோடியிலிருந்து 250 கோடியாக குறைத்து வசதி செய்து கொடுத்திருக்கிறேன். இதன் மூலமாக 22 அதிகமான சிபிஎஸ்சிக்கள் மற்றும் 7000 அதிகமான கம்பெனிகள், நிறுவனங்கள் இந்த கட்டமைப்புக்குள் வரும். சிட்பி கிளைகள் எம்எஸ்எம்இ தொகுதிகளில் சிட்பி புதிய வங்கிகளை திறக்கும். இதன் தனது சேவைகளை அனைத்து முக்கியமான எம்எஸ்எம்இ தொகுதிகளுக்கும் வழங்கும் வண்ணம் இது நீட்டிக்கப்படும். நேரடி கடன் அவர்களுக்கு வழங்கப்படும். 24 கிளைகள் இந்த ஆண்டு திறக்கப்படும். இதன் மூலமாக 168 தொகுதிகள் சேவை பெறும். மொத்தம் 264 தொகுதிகள் இருக்கின்றன. உணவுக்கான சோதனை மற்றும் சான்றிதழுக்கான இந்த எம்எஸ்எம்இ துறைகளிலுள்ள இந்த உணவு சான்று வழங்கும் இந்த துறைகளுக்கு, நிறுவனங்களுக்கு சோதனை மையங்கள் அமைப்பதற்கான கடன் வழங்கப்படும். இ-காமர்ஸ் ஏற்றுமதி மையங்கள், கைவினை கலைஞர்கள் தங்களது பொருட்களை சர்வதேச சந்தையில் விற்பனை செய்வதற்காக ஏற்றுமதி மையங்கள் அரசு தனியார் கூட்டாளித்துவத்தில் ஏற்படுத்தப்படும். இதன் மூலமாக வர்த்தகம் மற்றும் ஏற்றுமதி சார்ந்த அனைத்து சேவைகளும் ஒரு கூரையின் கீழ் கிடைக்கும். உற்பத்தி மற்றும் சேவைகளின் ஊக்கம்.
ஐந்தாவது திட்டமாக பிரதமரின் தொகுதியிலிருந்து ஒரு திட்டம் அறிமுகப்படுத்தப்படுகிறது. இது ஒரு விரிவான திட்டம். இதன் மூலமாக இன்டர்ன்ஷிப் வழங்கப்படும். 500 முதல் தர நிறுவனங்களில் கோடிக்கணக்கான இளைஞர்களுக்கு பயிற்சி வழங்கப்படும்.
They will gain
தொழிற்பயிற்சி அவர்கள் பெற முடியும். 12 மாதங்களுக்கு அவர்கள் களத்திலேயே இருந்து அந்த தொழிலை பற்றிய பயிற்சியை எடுத்துக் கொள்வார்கள். இதன் மூலமாக அவர்களுக்கு வேலை வாய்ப்புகள் பெருகும். 5000 ரூபாய் ஒரு மாதத்திற்கு உதவித்தொகை அவர்களுக்கு வழங்கப்படும். மேலும் ஒரு முறை 6000 ரூபாயான ஒரு உதவித்தொகையும் கிடைக்கும். இந்த செலவு நிறுவனங்களை சார்ந்தது. அவர்களின் CSR நிதிகளிலிருந்து இதை அவர்கள் வழங்கலாம். தொழிற்சாலை நிதிகள். நமது தொழிற்சாலைகள், தொழில் அமைப்புகள் முதலீடுகளுக்கு தயாராக இருக்கின்றன. உள்கட்டமைப்பு 100 நகரங்களில் மாநிலங்கள் மற்றும் மாநில அரசுகள் மற்றும் தனியார் துறையின் ஒருங்கிணைப்புடன் செயல்படுத்தப்படும் 12 தொழிற்பூங்காக்கள் தேசிய தொழில் வழித்தட திட்டத்தின் கீழ் ஒதுக்கப்பட்டிருக்கிறது, ஒப்புதல் அளிக்கப்பட்டிருக்கிறது.
एक दो वेजी नो प्लीज बैठिए।
இல்லை, அமருங்கள்.
हाँ हाँ।
rental housing.
வாடகை வீடு சத்திரம் போன்ற ஒரு அமைப்புடன் அது தொழிலாளர்களுக்கானது. மீண்டும் கூறுகிறேன், வாடகை வீடு, அதில் சத்திரம் போன்ற ஒரு அமைப்பு தொழிற்சாலை பணியாளர்களுக்காக. இது PPP மோடில் செய்யப்படும். இது அந்த தொழில் நிறுவனங்களுக்கு மீதான ஒரு செலவாக இருக்கும். கப்பல் துறை சார்ந்த தொழில்கள், இந்தியாவின் கப்பல் துறை தொழில் வளர்ப்பதற்காகவும் வேலை வாய்ப்பை இதில் பெருக்குவதற்காகவுமான ஒரு திட்டமாக இது இருக்கும்.
Critical mineral mission.
முக்கியமான தாது பொருட்கள் திட்டம்,
கனிம.
கனிம திட்டம். இது வீட்டு பயன்பாட்டுக்கான கனிமங்கள் மற்றும் வெளிநாட்டு தேவைகளுக்கானவை என்பதற்கான ஒரு அமைப்பாக இது இருக்கும். இதன் மூலமாக திறன் வளர்ப்பு மேம்படுத்தப்படும். இதற்கான நிதி உதவியும் வழங்கப்படும். வெளிநாட்டு கனிம சுரங்கம், வெளிநாடுகளில் சுரங்கத்திற்கான இந்த தொகுதிகள் ஏற்கனவே செய்யப்பட்டு கொண்டிருக்கின்றன. எண்ம பொது உள்கட்டமைப்பு வசதிகள், இந்த டிபிஐ மக்கள் தொகை சார்ந்து இந்த திட்டங்கள் வகுக்கப்படும். இதன் மூலமாக வணிக வாய்ப்புகள் தனியார் துறைக்கு வழங்கப்படும். இ-காமர்ஸ், கல்வி, சட்டம், நீதி, MSME மற்றும் நகர்ப்புற மேலாண்மை ஆகிய துறைகளில் இது இறங்கும். IBC சுற்றுச்சூழலுக்கான ஒரு தளம். இது திவால் சட்டத்தின் அடிப்படையில் அவர்களுக்கான வெளிப்படையான ஒரு தன்மை, காலக்கெடுவுக்குள் நடைமுறைகளை முடித்தல் போன்ற வசதிகள் அதிகரிக்கப்படும். LLPக்களின் முன்வந்து மூடுதல், அவர்கள் சிபேஸ் என்பது அவர்களுக்கான அந்த LLPக்களின் மூடுதல் என்பதை அவர்கள் முன்வந்து செய்வதற்கு இது வழிவகுக்கும். தேசிய கம்பெனி சட்ட தீர்ப்பாயம் 1000 கம்பெனிகளுக்கும் அதிகமாக இதில் ஈடுபடுத்தப்படும். இதன் மூலமாக 3.3 லட்சம் கோடி கடன் வழங்குபவருக்கு இது பயனளிக்கும். கூடுதலாக 28,000 வழக்குகள், இதில் 10 லட்சம் கோடி ரூபாய் இப்பொழுது தீர்வு செய்யப்பட்டிருக்கின்றன. இந்த சட்டத்தில் தேவையான மாற்றங்களை மேற்படுத்தி இதற்கு மேல்முறையீட்டு தீர்ப்பாயத்திற்கான அதிகாரம் அதிகரிக்கப்படும். கூடுதல் தீர்ப்பாயங்கள் அமைக்கப்படும். அவற்றில் சில முற்றிலுமாக கம்பெனிகள் சட்டத்தின் கீழ் வரும் வழக்குகளை கவனிப்பதற்காக இருக்கும். கடன் மீட்பு தீர்ப்பாயங்கள் கூடுதலாக அமைக்கப்படும். இதன் மூலம் கடன் திரும்ப பெறுவது விரைவுபடுத்தப்படும். முன்னுரிமை 5, நகர்ப்புற வளர்ச்சி. நகரங்கள் முன்னேற்றப்பட வேண்டும். மாநில அரசுகளுடன் இணைந்து இதை வளர்ச்சி மையங்களாக இந்த நகரங்களை உருவாக்க மத்திய அரசு செயல்படும்.
நகர் திட்டங்கள் மூலமாக இவை மேற்கொள்ளப்படும். புதுமையான புது நகரங்களை உருவாக்கும் திட்டங்கள், பிரவுன்ஃபீல்டு தற்போது உள்ள நகரங்களை மேம்படுத்த.